என்னுடைய ஆசிர்வாதத்தால் உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது விலகியது. உன்னுடைய முயற்சி, அந்த முயற்சியை நீ எடுக்கும் பொழுது உன்னை சுற்றி வருபவர்கள், ஆனால் உன் முயற்சியை வெற்றிப்படுத்துவது இந்த விநாயகன் நான் தான். காயத்ரி மந்திரம் போல இந்த கணபதியினுடைய அருள் வார்த்தைகள் உன் மனதை துடைக்கக்கூடிய ஒளியாக வேலை செய்கின்றது. நீ கவலைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு தீர்வும் இருக்கின்றது. அந்த தீர்வை உன்னிடம் கொண்டு வரப்போவது இந்த சர்வ விக்னங்களை நீக்கும் அந்த அழகு மூர்த்தியான இந்த விநாயகனுடைய அருள்தான். நீ கேட்டதற்கும் மேல் தரும் சக்தி அது. அது இந்த கணபதியினுடைய அருள். நீ வேண்டியதையும் நீ உரிமையாக பெற வேண்டியதையும் கூட நான் தயார் நிலையில்தான் எப்பொழுதும் வைத்திருக்கின்றேன். சர்வ மங்கள சுப செய்தி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கை ஒரு அடுத்தடுத்த மர்மத்தை சந்தித்து கொண்டே இருக்கின்றதல்லவா? எதற்காக இப்படி நிகழ்கின்றது என்ற கேள்வியோடு அனுதினமும் நீ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செல்கின்றாய். கிடைக்காத பல கேள்விகளுக்கான சாவி இப்பொழுது உன் கரத்தில் கிடைத்துவிடும். அதற்கான பதிலை நீ கண்டுபிடித்து விடுவாய். நீ எழுகின்ற ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு இனிமையான செய்தியோடு தான் விடியும். ஒருவரை நினைத்து உன்னுடைய மனம் கலங்கி நிற்கின்றது. அந்த ஒரு நபர் உன்னை புரிந்து கொண்டால் உன் மனபாரம் அறவே குறைந்துவிடும். உன் வாழ்வில் வந்து சேர்ந்து விட்டால் உன் வாழ்க்கை நலனை பெறும். வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியை கொடுக்குமா அது என்கின்ற கேள்வி இன்றளவும் கூட உன் மனதிற்குள் இருக்கின்றதல்லவா? அதுதான் அந்த கேள்வி ஒன்றுதான் உனக்கு வரக்கூடிய அந்த நன்மையை சற்று தாமதமாக்குகின்றது. எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் பரிபூரண நம்பிக்கையோடு எந்த விஷயத்தை மனம் அணுகுகின்றதோ நாடுகின்றதோ அந்த விஷயம்தான் விருப்பத்தை சந்திக்கும். அந்த ஒரு நாளின் சிறந்த விஷயமாக இப்பொழுது அதை நான் மாற்றிக் கொடுக்க இந்த கணபதி நான் வந்து விட்டேன். உன் இதயம் சொல்லும் இப்பொழுது அமைதியை. உன்னை சுற்றியுள்ளவர்கள் துணை இல்லாமல் இல்லாவிட்டாலும் உனக்கு என்னுடைய நல்வினையானது உனக்கு துணை வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கணபதியினுடைய அருள் துணையாக இருந்தால் முடியாதது என்று ஏதாவது இருக்கின்றதா? உன்னுடைய கனவுகள் பெரிது, ஆனால் அதை உணர்த்தி கொடுப்பது ஒரு சிறிய நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையிலிருந்து பிறக்கின்ற பெருமைதான் நான் கொடுக்கக்கூடிய பரிசாக அமையும். என்னை முதலில் பூஜை செய்துவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொடங்குவாயானால் அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக வெற்றியை பெற்றே தீரும் என்ற ஒன்று உறுதியாக உன் மனதில் இருக்க வேண்டும்.
இன்று இந்த வாக்கினை நீ முழுமையாக மட்டும் கேட்கும் பாக்கியத்தை பெற்றுவிட்டால் சர்வ மங்கள சுப செய்தியானது நிச்சயம் உன்னை தேடி வரும் என்பது உண்மை. என்னை நினைத்தால் மனதிலிருந்த பயம் அனைத்தும் விலகி ஓடிவிடும். மௌனம்தான் எனது வடிவம், அமைதிதான் எனது மொழி. நான் இருக்கும் இடத்தில் சஞ்சலங்கள் எல்லாமே அழிந்துவிடும். உன் ஆசை இன்று நடக்கவில்லை என்பதால் எப்பொழுதுமே நடந்து விடாது என்று அர்த்தம் கிடையாது. சரியான நேரத்தில் நான் தரும் யோசனையின் மூலமாக உன் சிந்தனையில் வழி பிறந்து அதை நீ பெறுவதற்கான நன்மையும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை ஒரு தேர்வு. அதை துணிந்து நீ நடத்தும் பொழுது என்னுடைய அருள் நுழைந்து வெற்றியின் சான்றாக உன்னுடைய விழிகளிலும் முகத்திலும் சிரிப்பை, உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை அது கொண்டு வந்து சேர்க்கும். நீ மனதோடு சொல் ஓம் கணபதியே நமக என்று. தடைகள் ஏதாவது இருந்தாலும் உடைக்கும் உளியாக என்னுடைய மந்திரம் செயல்படும். நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்லவை உன்னுடைய எண்ணத்தின் வழியாகவே உன்னுடைய மதிக்கு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட தொடங்கிவிடும். நீயே உனது பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். உன்னுடைய பாதைக்கு ஒளியை கொடுப்பது இந்த விநாயகனுடைய வேலை. என்னை நம்பு, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நிலையான உறவை அழகாக கொடுத்து உன் வாழ்க்கையை நீ அம்சமாக வாழ தேவையான எல்லா வசதிகளையும் நான் உனக்கு செய்து தருவேன். முன்னே சென்றவர்களுடைய வழியை கவனிக்காமல் உனக்கென தனி வழியை நீ கட்டு. அதுதான் உனக்கு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும். எது போதுமானது என்று நீ நினைத்தாலும் நான் தரப்போகின்ற பரிசு அதைவிட மேலானதாக பெரியதாக தான் நிச்சயம் இருக்கும். ஒரு நாள் முழுவதும் அமைதியாக நீ இருந்தால் இந்த விநாயகன் உன்னுடன் இருப்பதற்கான அடையாளம். உன் மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள். சந்தோஷம் இல்லை என்று நினைக்காதே, அது உன்னுடைய தவறு அல்ல. பிறர் செய்கின்ற தவறுகளுக்காகவும் நீ இந்த சூழ்நிலையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்குள்ளும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். சற்று நீ பொறுமையாக இரு. இந்த கணபதியின் மீது நம்பிக்கை கொள். உன் நிலைமை மாறும் என்று நம்பு. சிறந்த நிலையில் சிறந்த செயல்களை வேலைகளாக நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றமும் இனி உனக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய விசித்திரமான ஆசிர்வாதம் இன்று உனக்கு கிடைத்து விட்டது. சுபமங்கள செய்தியாக உன் வாழ்க்கையில் அது நிச்சயம் வந்தடைந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் புனிதமான ஒளியாக உருவெடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் ஆனந்தமயமாக மாறும். தோல்வியை கண்டு எல்லாம் பயப்பட்டு கொண்டு இருக்காதே. அது ஒரு பாடம் என்று நகர்ந்து செல். வெற்றியாக அதை மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய கரத்தை பிடித்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை இந்த தும்பிக்கையான் நிச்சயம் மேலோங்கி உயர்த்தி வாழ வைப்பேன். நீ செய்யும் முயற்சி ஒவ்வொன்றுமே எனக்கு தெரியும். உன்னை பின்தொடர்கின்ற அந்த ஆசைகள் அத்தனையையும் நான் நிறைவேற்றுவேன்.
இந்த விநாயகனை முழுமையாக நம்பும் உனக்கு வீழ்ச்சி என்பது கிடையாது. நீ வாழ்ந்தது போதாது, நீ வாழ நினைப்பதற்கும் வழி தேவைப்படுகின்றது. அந்த வழியை நான் உருவாக்கி தருவேன். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பது முக்கியமல்ல. இந்த விநாயகனிடம் நீ பக்தி பூண்டுள்ளாய். உன் வாழ்வின் எல்லையை நிர்ணயிக்கும் சக்தி என்னிடம் இருக்கின்றது. பணம், புகழ், அமைதி, ஆரோக்கியம் இவை எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து விடாது. ஆனால் விநாயகனுடைய அருள் இருந்தால் அத்தனையும் சாத்தியமாகும் என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்று எண்ணுவதை காட்டிலும் நீ மகிழ்ச்சியாக உன் சூழ்நிலையை மாற்று. உன்னுடைய பார்வையில் இப்பொழுது எல்லாம் ஒரு ஏக்கம் தெரிகின்றது. அந்த ஏக்கம் இன்பமாக மாறத்தான் இந்த கணபதி உன்னுடைய வாழ்க்கையில் பரிபூரணமாக நுழைந்திருக்கின்றேன். பக்தன் அழும்பொழுது என்னுடைய கரம் எடுத்து நான் ஆறுதல் தருகின்றேன். என்னுடைய கையெடுப்பு நீ உன் வாழ்க்கை முழுவதும் உணர வேண்டிய விஷயம் என்னுடைய ஆசிர்வாதம் இருக்கின்றது என்பதுதான். அருள் நிறைந்த வாக்கினை இன்று நீ கேட்டு விட்டாய். புனிதமான வாழ்க்கையாக உன்னுடைய முழு வாழ்க்கையும் இனி மாறும். தற்சமய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே, நம்பிக்கை மட்டும் கொள். அனைத்திலும் மாற்றம் வரும் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை உன் வாழ்க்கை அழகாக மாற்றிவிடும். உன் பக்கத்தில் இருக்கும் இந்த விநாயகன் உன் புன்னகையை நான் நிச்சயம் பார்ப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்னிடம் இருந்து உன் வாழ்க்கையில் பிறக்கும். உள்ளத்தில் மெல்ல உரையாடும் என்னுடைய குரல் உன் புத்தியில் கேட்டு உன் செயல்கள் மாறும். அழுத பிறகே அமைதி வரும் என்பது இல்லை. அமைதியோடு அழுகிறவனை கூட இந்த விநாயகன் நான் பார்க்கின்றேன். அமைதி தருகின்றவன் இந்த விநாயகன். நீ எதிர்பார்க்கும் அற்புதம் இன்னும் வரவில்லையே என்று நினைக்காதே. இதோ உன்னை தேடி வந்து விட்டது. சிறந்ததாய் அத்தனையும் நான் வடிவமைத்து விட்டேன். வெற்றியின் உண்மை அது உன் வாசலை வந்து சேர்ந்து விட்டது. உன் பிரார்த்தனையின் பக்தியும் நிச்சயம் எனக்கு பிடித்திருப்பதால் கண்ணீர் இனி இல்லை. அனைத்திற்கும் பதில் கிடைக்கும். நல்லது நடக்கும்.